முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தான தத்த தந்த தான தத்த தந்த தான தத்த தந்த தனதான. வாரம் உற்ற பண்பின் மாதம் உற்ற நண்பின் நீடுமை துயர்ந்து வயதாகி வாழையில் திரிந்து கோலமை கண்மங்கை மார்களுக்கிசைந்து பொருள் தேடி ஆரமிக்க பொன்களால் அமைந்து அமர்ந்தமா பணிக்கல் விந்தை அதுவான ஆடகம் ஒப்ப அமைந்த ஓலை முத்தமும் கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. ஆடகம் ஒப்ப அமைந்த ஓலை முத்தமும் கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. சூரனை துறந்து வேறறப்பிளந்து சூழ்சுரக் கண்பு செய்யும் வீரா சூகரத்தோடு அன்புதான் எடுத்து வந்த சூதனுக்கிசைந்த மருகோனே. ஏறெதிர்த்து வந்து நீர்கள் கட்டி அன்று தானிறைக்க வந்தது ஒரு சாலியே மிகுத்து உயர்ந்த மாவயற்கள் மிஞ்சும் ஏரகத்தமர்ந்த பெருமாளே. மிகுத்து உயர்ந்த மாவயற்கள் மிஞ்சும் ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஆடகம் ஒப்ப அமைந்த ஓலை முத்தமும் கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. கொடு ஆவி மெத்த ஒந்து திரிவேனோ. கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ முருகா திரிவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவண பவ.